ஸோ எந்த மாதிரி மனநிலையில் நீங்கள் இருந்தால் இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆக முடியும்? இந்த காசிப் பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட வேண்டாம். பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. நல்லா இருந்தாலும் பேசுவாங்க, கெட்டு போனாலும் பேசுவாங்க, எப்படி இருந்தாலும் பேசுகிறவங்க பேசுவாங்க. அதே மாதிரி உண்மையை பேசுனாங்கன்னா அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொய் பேசுனா சுத்தமாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மனநிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஈஸியாக இந்த பிரபஞ்சத்தோடு நம்ம கனெக்ட் ஆகிடலாம். நீங்கள் பேச பேச நமக்கு மேலே இருக்கிற இறை சக்தி இந்த பிரபஞ்சம் வந்து கவனிக்கும். ஓகே, இவங்க காசிப் பேசுகிறாங்க, இதெல்லாம் பிடிக்குதாட்டிருக்கு, இதுதான் இது இருந்தால் சந்தோஷப்படுவாங்களாட்டிருக்கு. ஏன்னா உங்கள் மனநிலை எப்படி இருக்குது, அது பேசுனாதான் உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக வரும், ஒரு ஆனந்தமாக இருப்பீங்க, இன்பமாக இருக்கீங்க அப்படிங்கிற ஸ்டேட் வரதுனால இதெல்லாம் இவங்களுக்கு கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லி வெகு விரைவில் நீங்கள் எதை எதை பற்றி பேசுனீங்களோ ஒவ்வொன்றா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. புரியுதுங்களா? நீங்கள் சொல்லுவீங்க, நான் எந்த தப்பும் பண்ணல, நான் எந்த இதுவுமே பண்ணல, எனக்கு இந்த மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. சிம்பிளாக என்ன சொல்லப்போனால், அந்த காசிப் அப்படின்னு சொல்லுவாங்க. காசிப்னா நம்மளை பற்றி நம்ம இல்லாதப்போ சில தகவல்களை பேசுவாங்க. இதுக்கு பேர் தான் காசிப். அதாவது கிசு கிசுன்னு சொல்லுவாங்க, வீண் பேச்சு, வசப்பாடுறது, எப்படி வேணால் வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கும், ஆஃபீஸில் இருக்கும், உறவு முறையில் இருக்கும், எங்கே வேணால் நடக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, அந்த காசிப் பேசுகிறவங்க எந்த மனநிலையில் இருக்கணும், எந்த மனநிலையில் இருந்தால் இந்த பிரபஞ்சம் இவங்க ரெண்டு பேரையும் எப்படி கனெக்ட் பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா பிரபஞ்சத்துக்கும் இதில் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. பிரபஞ்சம்னா என்னங்க, இந்த இறைத்தன்மைக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. ஸோ எந்த மாதிரி மனநிலையில் நீங்கள் இருந்தால் இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆக முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிறப்பாக செயல்படுத்துங்க. இதில் ஏதாவது சந்தேகம் கேள்விகள் இருந்ததுன்னா என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message கொடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுதும் கூட பேசுகிறேங்க. கட்டணம்லாம் எதுவும் கிடையாது. இன்கேஸ் ஏதாவது ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு ரிமைண்டர் கொடுங்க, நலமாக நான் உங்க கூட பேசுகிறேங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. காசிப் பேசுகிறது அப்படின்னாங்க, அதாவது நம்மளை பற்றி நம்ம இல்லாதப்போ மற்றவங்களோட பேசுகிறது தான் காசிப். ஓகேங்களா? புரியுதுங்களா? இது ஆஃபீஸில் இருக்கலாம், வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம், உறவு முறையில் இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம். ஸோ இதுக்கு பேர் தான் இந்த காசிப். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இப்போ உங்களை பற்றி பேசுகிறாங்க, அந்த காசிப் பேசுகிறாங்க. இந்த இடத்துல நம்ம மனநிலை எப்படி இருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் கவனித்து பாருங்கள். அதாவது யாரோ ஒருத்தர் உங்களை சார்ந்தவங்க இல்லை உங்களுக்கு தெரியாதவங்க உங்களை பற்றி நீங்கள் இல்லாதப்போ பேசுகிறாங்க.
அது பார்த்திங்கன்னா உண்மையும் பேசலாம், பொய்யும் பேசலாம். புரியுதுங்களா? ஏன்னா அவங்க பேசுகிறது உண்மையும் பேசலாம், பொய்யும் பேசலாம். இப்போ உண்மை பேசுகிறாங்க, யாராவது ஒருத்தர் உங்களை பற்றி நீங்கள் இல்லாதப்போ மற்றவங்களோட ஒரு டிஸ்கஷன் பண்ணுறாங்க, உண்மையை பேசுகிறாங்கன்னா நம்ம வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. ஏன்னா உண்மை தானே அவங்க பேசுகிறாங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். சரி, ஓகே, இது ஒரு பார்ட்டில் வைங்க. உங்களை பற்றி நீங்கள் இல்லாதப்போ ஒரு தப்பாக ஒரு விஷயங்கள் சொல்கிறாங்க, தவறாக ஒரு பொய் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சுத்தமாக கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா அவங்க தப்பாக சொல்கிறாங்க, தவறாக சொல்கிறாங்க, அதுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டியதே இல்லை. இப்போ புரியுதுங்களா? உங்களை பற்றி உண்மையை சொன்னாலும் நீங்கள் வருத்தப்பட வேண்டியதில்லை, பொய் சொன்னால் சுத்தமாக வருத்தப்பட வேண்டியதில்லை. ஆனால் நீங்கள் இந்த மனநிலையில் இருக்கிறீங்களா? கொஞ்சம் உங்களோட பொருத்தி பாருங்கள், யோசனை பண்ணி பாருங்கள். ஏன்னா அதாவது நம்மளாம் என்ன நினைக்கிறோன்னா, என்னை பற்றி தவறாவோ பொய்யாவோ எதுவுமே யாருமே பேசக்கூடாது அப்படின்னு தான் நிறைய பேர் நினைக்கிறீங்க. அப்போ யாருமே எதுவுமே பேசக்கூடாதுன்னா நம்ம இந்த சமுதாயத்திலே வாழ முடியாது. புரியுதுங்களா? நம்ம எங்கேயாவது போய் காட்டில் தான் இருக்கணும். ஓகேங்களா? ஒரு முட்டாள்தனமான முடிவு அது. அதனால் உங்களை பற்றி நீங்கள் இல்லாதப்போ உங்கள் உறவு முறையிலையோ இல்லை தொழில் சார்ந்த இடத்துலையோ யாராவது ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா அது உண்மையாக இருந்தாலும் நம்ம வருத்தப்பட வேண்டியதில்லை, பொய்யாக இருந்தால் சுத்தமாக வருத்தப்பட வேண்டியதில்லை. இந்த மனநிலையில் நீங்கள் இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். புரியுதுங்களா? இப்போ இந்த காசிப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜென்ரலாக நான் ஒன்று சொல்கிறேனே, நீங்கள் வந்து வாழ்க்கையில் நல்லா இருந்தாலும் பேசுவாங்க, நல்லா இல்லைன்னாலும் பேசுவாங்க. ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் நல்லா பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சிங்களேன், சூப்பராக பண்ணிகிட்ருக்கான்டா அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு ஒரு லாஸ் ஆகிடுச்சின்னு வச்சிங்களேன், அன்றைக்கே தெரியும்டா அவன் ஆடின ஆட்டத்துக்கு இன்றைக்கி பிச்சை எடுத்துகிட்ருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் பாடுறா லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்துட்டான்டா, இதெல்லாம் எங்கே போய் முடியுதுன்னு தெரியல அப்படியும் பேசுவாங்க. நல்லா சக்ஸஸாக இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், பரவாயில்ல லவ் மேரேஜ் பண்ணிட்டாலும் நல்லா இன்றைக்கி வாழ்ந்துட்டுருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்தான், ஒரு வருஷத்துலேயே அவனுக்கு டைவர்ஸ் ஆச்சு இப்படியும் பேசுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து காசிப் பேசுகிறவங்களோட இயல்பு. ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணணும்னா இந்த நாலு பேருக்காக வாழ்கிறத ஃபஸ்ட்டு தட்டி தூக்குங்க. எப்போ நீங்கள் அவன் இப்படி சொல்லுவானோ இவன் இப்படி சொல்லிடுவானோ அப்படின்னு சொல்லி நாலு பேருக்காக நீங்கள் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறீங்களோ அப்போது நீங்கள் உங்களுக்காக நீங்கள் வாழலை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. ஸோ மற்றவங்களுக்காகவே நீங்கள் வாழ்ந்துட்டுருக்க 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 என்ன ஆகுதுன்னாங்க, ஒரு மைனஸ் என்ன ஆகுதுன்னா இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை, அந்த கனெக்டிவிட்டி கட் ஆகிடுதுங்க. புரியுதுங்களா? அதாவது அதனால் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்க, இந்த காசிப் பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேலையே இல்லை, வேலை இருந்தாலும் அவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் எந்த மனநிலையில் அதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் இதை கண்டுக்காமல் இருந்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிடலாம். ஒன்ஸ் நீங்கள் இல்லை எனக்கு கஷ்டமாக இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது, நான் செய்யாததை சொல்கிறாங்கன்னா செய்யாததை சொல்கிறாங்கங்கும்போது நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இல்லை சொல்கிறத தான் செய்கிறாங்கங்கும்போது அதுக்கு வருத்தப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா உண்மை தான் சொல்கிறாங்க அப்படின்னு மனநிலையில் நீங்கள் எப்போ கிளியர் ஆகிறீங்களோ அப்போ தான் நம்ம இந்த இறைத்தன்மையோட, இந்த பிரபஞ்சத்தோட, இந்த யூனிவர்ஸோட கனெக்ட் ஆக முடியும் அப்படிங்கிற பேசிக் கான்செப்டை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. சரி, இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, அந்த காசிப் பேசுகிறாங்க இல்லைங்க, அவங்கள பற்றி நான் இந்த இடத்துல சொல்கிறேன். இந்த காசிப் எப்படி பேசுவாங்கன்னா, நடந்த ஒன்றை பேசுவாங்க. டேய், இவன் அந்த அந்த பிஸ்னஸை டேக் ஓவர் பண்ணும்போதே நான் நினச்சேன்டா, சரி என்னமோ பண்ணலான்னு பார்த்தேன், இப்போ பாரு இந்த மாதிரி ஆகிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ரொம்ப வளர்ந்துட்டீங்கன்னு வச்சிங்களேன், எப்படி வளர்ந்தானே தெரிலடா, இவ்வளோ பணம் எப்படி வந்துச்சுன்னே தெரியல அப்படியும் பேசுவாங்க. என்ன செய்கிறான்னு தெரிலடா, என்னமோ ஒன்று செஞ்சிட்ருக்கான் இப்படியும் பேசுவாங்க. புரியுதுங்களா? இன்னொன்று சொல்லுவாங்க, டேய் விஷயம் தெரியுமாடா, போன மாதம் கல்யாணம் ஆயிடுச்சுல, அவங்க வீட்டில் வந்து டைவர்ஸ் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, இதையும் சொல்லுவாங்க. அதாவது அந்த ரெண்டு பேருக்கும் சம்பந்தம் இல்லாதவங்க மற்ற நபர்களோட பேசி காசிப் பேசிக்குவாங்க. வீண் பேச்சு, வெட்டி பேச்சு, ஒருத்தரை ஒருத்தரை இல்லாதவங்கள பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணிக்குவாங்க. நிறைய பேர் இதை வந்து ஒரு பழக்கமாகவே வச்சுருக்காங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேங்க, நீங்கள் இந்த மாதிரி காசிப் பேச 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 யாரை பற்றியோ நீங்கள் ரெண்டு பேருமோ இல்லை மூணு பேருமோ நாலு பேருமோ நீங்கள் பேசும் பொழுது உங்களுக்கு அதனால் ஒரு சந்தோஷம் வருது. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், ஒரு மகிழ்ச்சி வருது, ஒரு ஆனந்தம் வருது. அதுக்காக தான் நீங்கள் பேசுகிறீங்க. இந்த இடத்துல இது என்ன ஆகும், எங்கே போய் அந்த ஒரு சுச்சுவேஷனை கொடுக்கும்னா, நீங்கள் பேச பேச நமக்கு மேலே இருக்கிற இறை சக்தி இந்த பிரபஞ்சம் வந்து கவனிக்கும். ஓகே, இவங்க காசிப் பேசுகிறாங்க, இதெல்லாம் பிடிக்குதாட்டிருக்கு, இதுதான் இது இருந்தால் சந்தோஷப்படுவாங்களாட்டிருக்கு. ஏன்னா உங்கள் மனநிலை எப்படி இருக்குது, அது பேசுனாதான் உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக வரும், ஒரு ஆனந்தமாக இருப்பீங்க, இன்பமாக இருக்கீங்க அப்படிங்கிற ஸ்டேட் வரதுனால இதெல்லாம் இவங்களுக்கு கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லி கூடிய சீக்கிரம் வெகு விரைவில் நீங்கள் எதை எதை பற்றி பேசுனீங்களோ ஒவ்வொன்றா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. புரியுதுங்களா? நீங்கள் சொல்லுவீங்க, நான் எந்த தப்பும் பண்ணல, நான் எந்த இதுவுமே பண்ணல, எனக்கு இந்த மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்கள் போன பீரியடில், அதாவது பழைய நினைவுகளை நீங்கள் கொஞ்சம் கோர்த்து பாருங்கள், நிறைய நீங்கள் காசிப் பேசியிருப்பீங்க. அந்த காசிப் பேசும்பொழுது இந்த பிரபஞ்சம் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குதுன்னா, ஓ இதெல்லாம் இவருக்கு இருந்தால் நல்லாயிருக்கும், இவர் சந்தோஷப்படுறாரு, ஏன்னா இது பேசும்பொழுது சந்தோஷப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கொண்டு வந்து லைனாக ஒன்று ஒன்றா கொடுத்துரும். இப்போ புரியுதுங்களா? ஸோ நீங்கள் என்ன தான் அஃபர்மேஷன் பண்ணுறீங்க, என்ன தான் கோயிலுக்கு போகிறீங்க, என்ன தான் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் பண்ணாலும் மற்ற நேரத்தில் நீங்கள் காசிப் பேசிகிட்டே இருந்தீங்கன்னா மற்றவங்கள பற்றி அவங்க இல்லாத நேரத்தில் நீங்கள் பேச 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 அந்த சூழ்நிலையை உங்களுக்கு கொடுத்துரும். ஏன் கொடுக்குது, எனக்கு கஷ்டத்தை இப்படி கொடுத்துட்டாரே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இதுதாங்க காரணம். ஏன்னா அது பேசுனா உங்களுக்கு சந்தோஷம் வருதுன்னு சொல்லி இந்த பிரபஞ்சம் இதுதான் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு ஒவ்வொன்றா கொடுத்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையோட, உங்கள் தெரிஞ்ச நண்பர்களோட, உறவினர்களோட கொஞ்சம் பொருத்தி பாருங்கள், இந்த உண்மைத்தன்மை புரியும். ஸோ இந்த காசிப் பேசுகிறவங்க, ஐயோ என்ன காசிப் பேசுகிறாங்களே அப்படின்னு இருக்கிறவங்க, இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த பிரபஞ்சம் இப்படிப்பட்ட செயலை தான் கொடுத்துட்ருக்கு. அதனால் இந்த பிரபஞ்சம் இந்த இறைத்தன்மையோட நம்ம கனெக்ட் ஆகணும், நம்ம தேவைகள்லாம் நூறு சதவிகிதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம தேவைகள் நடக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு பாருங்கள். ஓகேங்களா? அதனால் தயவு செய்து இந்த கா காசிப் பேசுகிறது, வீட்டுக்குள்ளே உட்காந்து பேசுகிறது, வெளியில் உட்காந்து பேசுகிறது, யாருன்னே தெரியாத நபர்களை பற்றி நம்ம பேசுகிறது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். சீஃப் மினிஸ்டரு, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டு, கிரிக்கெட் வீரர்கள் நல்ல சைனில் இருப்பாங்க. இவங்களை பற்றியெல்லாம் நீங்கள் பேசுகிறது சும்மா யூடியூப்பில் பார்க்குறது, பேப்பரில் பார்க்குறது, சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு இவன் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமோ தெரியலையோ நீங்கள் பாட்டு பேசுகிறீங்க, இருக்கா இல்லைங்களா? ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த மாதிரி வெட்டி பேச்சு, இந்த காசிப்பை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள், அந்த மாதிரி சூழ்நிலைகள் உங்களை அடிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகாது. சிறப்பாக இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை வச்சு செய்யும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஒன்றே ஒன்று கன்க்ளூஷனாக நான் சொல்கிறேங்க, இந்த காசிப் பேசுகிறவங்களுக்கு, இந்த வீண் பேச்சு பேசுகிறவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, தயவு செய்து உங்களால் அவங்களுக்கு உதவி செய்ய முடியுமா அந்த பிரச்சனைக்கு அப்படின்னு போய் பாருங்கள். உதவி செய்ய முடிஞ்சால் செய்யுங்க, இல்லையா அமைதியாக அதை பற்றி டாபிக் பேசாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த பிரபஞ்சத்தோட இறைத்தன்மையோட கனெக்ட் ஆகிடலாம், அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. புரியுதுங்களா? வெட்டியாக நீங்கள் பேசி நீங்களே அந்த சூழ்நிலையை உங்கள் வாழ்க்கையில் வர வச்சிடாதீங்க. கொஞ்சம் நான் சொல்கிற இந்த வீடியோ வந்து உங்களுக்கு விளையாட்டாக கூட இருக்கலாம், கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். கொஞ்சம் கன்சிடரேஷன் பண்ணும் பொழுது இந்த உண்மைத்தன்மை தெரியும். முடிவாக ஒன்று சொல்ல விரும்புகிறேங்க, இந்த காசிப் பேசுகிறவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ரிக்வஸ்ட். இப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு சூழ்நிலை, ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா என்ன நினைப்பீங்க? இதை எப்படா இந்த பிரச்சனையை சமாளிக்கலாம் அப்படின்னு தான் நீங்கள் முடிவு பண்ணீங்க. யாருக்கும் தெரியாமல் இது எவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் டேமேஜ் ஆகாமல் இந்த பிரச்சனையை முடிக்கலாம் அப்படின்னு தான் பார்க்குறீங்க. ஆனால் மற்றவங்களுக்கு வந்தால் மட்டும் இதை ஏன் இப்படி பேசுகிறீங்க? புரியுதுங்களா? அப்போது உங்கள் மனசில் அன்புங்கிறது இல்லை. புரியுதுங்களா? இதை பேசுகிறதுனால இந்த பிரபஞ்சம் உங்களை வச்சு செய்யுங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை கொஞ்சம் பொறுமையாக கேட்டு பாருங்கள். கேட்டு பார்த்துட்டு செயல்படுத்துங்க. ஸோ இந்த காசிப் பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட வேண்டாம். அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. நல்லா இருந்தாலும் பேசுவாங்க, கெட்டு போனாலும் பேசுவாங்க, எப்படி இருந்தாலும் பேசுகிறவங்க பேசுவாங்க. அதே மாதிரி உண்மையை பேசுனாங்கன்னா அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொய் பேசுனா சுத்தமாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மனநிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஈஸியாக இந்த பிரபஞ்சத்தோடு நம்ம கனெக்ட் ஆகிடலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. ஏன்னா எல்லாருமே என்ன பண்ணுறீங்கன்னா அஃபர்மேஷன் பண்ணுறீங்க, மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணிவிட்டு கோயிலுக்கு போகிறீங்க, பிரார்த்தனை செய்கிறீங்க. ஆனாலும் எனக்கு ஏதோ நடக்க மாட்டேங்குது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் இதை இந்த வீடியோவை கன்சிடர் பண்ணி பாருங்கள். நம்ம இந்த மனநிலையில் இருக்கோமா அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் காலையில் அஃபர்மேஷன் பண்ணுறீங்க, சமையல் வேலையெல்லாம் முடிக்கிறீங்க, அப்புறம் யாராவது வீட்டுக்கு வராங்கன்னா நீங்கள் பாட்டு பேசுகிறதெல்லாம் காசிப்பாக பேசிகிட்டே இருக்கிறீங்க. யார் இல்லையோ அவங்கள பட்டு குறைகளை நிறைகளை நீங்கள் எப்போ பேசிகிட்டே இருக்கிறீங்களோ இந்த இறைத்தன்மை, இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்குறத எதையுமே கொடுக்காதுங்கிறத ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சிக்கங்க. சிறப்பாக இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் நம்பிக்கை தன்மையில் தான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்போட நலமாக உங்களோட பேசுகிறேங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.